சார் புரிய பிறக்கும் மரத்தால் தனியார் சார்பாக பேசல தனியார் சார்பாக பேசல கடவாலா கே ரகவாலா தரோதானா பன்சிபா கைவாடி காரோடா பன்சி பல்லா கிளா நிறி வந்தாள வந்து அல்ல முறத்தாளா கண்ட தந்தாளா பண்டர்னா சொந்த முரதாளா கண்ட தந்தாளா பண்டர்னா சொண்ட முரதாளா

Yes, so நீரட்டாளா தலை நலவத்தாடா நீரப்பட்ட விட்டாளி முறப்பட்ட மருத்தாளா நீரவிட்டா மே மேல கால நடரா தானு தலி மேலோ நிறுத்த முங்க முடி நகனால நகனா கருவால மனுஷா கேகே <coughs> ద్వారా భారతీయ శా నిన ద్వారా బాగా దగ్గర జాదారా దగ్గర జారాగించడా அர்த்தர அரத்தொரில் கேள ஆத்மா பேல புரியல அர்த்தத்துரில் கேளது கேள ஆளா அர்த்ததுல